ஒன்றுக்கொன்று ஆதரவு, உள்ளத்திலே ஏன் பிரிவு? கண்ணுக்குள்ள பேதமில்லே, பார்ப்பதிலே லாபமில்லே. பொன்னும் பொருள் போகும் வரும், அன்பு மட்டும் போவதில்லை. தேடும் பணம் ஓடிவிடும், தெய்வம் விட்டு போவதில்லை. ஊருக்கும் பேருக்கும் காருக்கும் இஷ்டப்பட்டு வாழ்கின்ற வாழ்க்கைக்கு என்றென்றும் அர்த்தமில்லை. ஊருக்கும் பேருக்கும் காருக்கும் இஷ்டப்பட்டு வாழ்கின்ற வாழ்க்கைக்கு என்றென்றும் அர்த்தமில்லை. இத புரிஞ்சும் உண்மை தெரிஞ்சும் இன்னும் மயக்கமா? ஆனென்ன பெண்ணென்ன நீ என்ன நான் என்ன எல்லாம் ஓ நினம்தான். அட நாடென்ன வீடென்ன காடென்ன மேடென்ன எல்லாம் ஓ நிலம்தான். நீயும் 10 மாசம் நானும் 10 மாசம் மாறும் இந்த வேஷம்.